ஒரு இளைஞன் குமார் நண்பர்களுடன் கடலில் சுற்றுலா செல்லும் போது அவர்களின் படகு பெரும் புயலில் சிக்கிக் கொண்டது. பலரும் கரையை அடைந்துவிட்டனர். ஆனால் குமார் மட்டும் ஒரு சிறிய மரத்துண்டில் பிடித்துக்கொண்டு கடலின் நடுவே மிதந்தான். முதலில் அவனுக்கு பயம். இனி நான் உயிர் வாழ முடியுமா என்ற கேள்வி அவனை துரத்தியது. ஆனால் அடுத்த நொடியே அவன் தன்னிடம் சொல்லிக் கொண்டான். பயம் படாமல் நம்பிக்கையை பிடித்துக் கொள்ள வேண்டும். கடல் எனக்கு எதிரி இல்லை, அது எனக்கு சோதனை. 3 நாட்கள் அவன் அந்த மரத்துண்டில் இருந்தான். வெயில் எரித்தது, பசி திணறியது. ஆனால் அவன் கடலிலிருந்து மிதக்கும் தேங்காய்களை கண்டுபிடித்து தண்ணீர் குடித்தான். சில மீன்களை கையால் பிடித்து சாப்பிட்டான். ஒவ்வொரு தருணத்திலும் அவன் மனதில் ஒரு நம்பிக்கை, நான் உயிரோடு திரும்புவேன். நான்காவது நாள் ஒரு மீன்பிடி கப்பல் அவனை கண்டது. குமாரை காப்பாற்றினார்கள். அவர் உயிரோடு திரும்பியதும் ஒரு பாடம் அனைவருக்கும் கூறினார். வாழ்க்கை கடல் போலே. சில நேரங்களில் புயல் வரும், சில நேரங்களில் அமைதி வரும். நம்மை காப்பாற்றுவது எதுவும் அல்ல, நம்முடைய நம்பிக்கைதான்.